Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம சுவையான ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோங்க. இந்த ஸ்வீட்டு கல்யாண வீடுகளில் ரொம்பவே ஸ்பெஷல். கல்யாண வீடுகளில் மட்டும்தான் கிடைக்கும்னு இல்லை, நம்ம வீட்டில் ஜஸ்ட் பத்தே நிமிஷத்தில் ரொம்ப ஈஸியான மெத்தடில் செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, கரண்டியில் ஒட்டாமல் எந்தளவு சூப்பராக வருது, பார்க்குறதுக்கும் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. எந்த வித ஆர்டிஃபிஷியல் கலர்ஸுமே சேர்க்காம நெய்யை யூஸ் பண்ணி ஒரிஜினல் கலரில் செஞ்ச ரெசிபி தான் இது. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. இந்த ஸ்வீட் செய்யறதுக்கு நமக்கு ரஸ்க்கு தேவை. ரஸ்க்கு வச்சு தான் நம்ம ஸ்வீட் செய்ய போகிறோம். நான் இன்றைக்கி பிரிட்டானியா ரஸ்க் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான பிராண்டில் இருக்க ரஸ்க்கை எடுத்துக்கோங்க. நம்ம எந்த அளவு செய்ய போகிறோன்றதுக்கு ஏற்ற மாதிரி ரஸ்கோட ஸ்லைசஸ் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு பத்து ஸ்லைஸ் எடுத்திருப்பேன். இதே போல் மத்து வச்சு இதை இடித்து ஒன்று ரெண்டாக பொடிச்சிக்க போகிறேன். மத்து வச்சு தான் இடிக்கணுன்றது இல்லை, வீட்டில் இடிக்கல் வச்சுருந்தீங்கன்னா அதில் இடிச்சிக்கலாம். அப்படி அதுவும் இல்லாத பட்சத்தில் மிக்சி ஜாரில் சேர்த்து இதே போல் ஒன்று ரெண்டாக பொடிச்சு எடுத்துக்கோங்க. மெஷர்மெண்ட் கப்பில் தான் நான் இன்றைக்கி அளந்து எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட ஒன்றே முக்கால் கப்பு அளவுக்கு வந்துச்சு. இப்போ அடிகனமான ஒரு கடாய் வச்சுருக்கேன். அந்த கடாயில் நெய் சேர்க்கிறேன். நெய்யோட அளவு பார்த்திங்கன்னா எந்தளவு ரஸ்க்கு தூள் இருக்கோ அதில் பாதி அளவு சேர்க்க வேண்டியிருக்கும். நம்மளோட விருப்பப்படி நீங்கள் கூடுதலாகவோ குறைவாகவோ சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பும் பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் விருப்பப்படி தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு மட்டும்தான் சேர்க்கணுன்றது கிடையாது, பாதாம் பருப்பு சேர்த்துக்கலாம். நமக்கு விருப்பமான நட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் காஞ்ச திராட்சை சேர்த்துருக்கேன். காஞ்ச திராட்சை சேர்க்கும்பொழுது பார்த்து சேருங்க. சில திராட்சை கொஞ்சம் புளிக்கும், சில திராட்சை நல்லா இனிப்பாக இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. காஞ்ச திராட்சை சேர்த்துட்டு கலந்து விட்ட உடனே பலூன் மாதிரி நல்லா குண்டு குண்டாக நல்லாவே உப்பி வந்துடும். இதை எடுத்து நம்ம தனியாக வச்சிடலாம். இதுலேயே இருந்துச்சுன்னா ஊறி சாஃப்டாகிடும். அதனால் இப்போது நம்ம ஏற்கனவே பொடிச்சு வச்சுருக்க ரஸ்க் எடுத்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கலந்து கலந்து விடணும். அந்த நெய் இதோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகிட்டு வரணும். நடுவில் நடுவில் தேவையான அளவு நெய் சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்வீட்டை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்வீட்லேருந்து தனியாக நெய் பிரியணும், அந்தளவு சேர்ப்பாங்க. நீங்கள் வீட்டில் எவ்வளவு நெய் சேர்க்க விருப்பப்படுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்லா இது நெய்யோடு சேர்ந்து வறுபட்டுடுச்சு. இப்போ நான் இதில் அரை கப் அளவுள்ள சூடான தண்ணி சேர்க்கிறேன். தண்ணியோட அளவு நமக்கு கூட குறைய தேவைப்படும், ஆனால் நிறைய சேர்த்துறாதீங்க. ரஸ்க் ரொம்ப சாஃப்டாக வெந்து குழ குழப்பாக மாறிடும். அரை கப்லேருந்து முக்கால் கப்பு அளவு வரைக்கும் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். சேர்த்து நல்லா கலந்து விட்டால் ரஸ்க் இதில் ஊறி இதே போல் ஒன்று ரெண்டாக பிரிஞ்சு வந்துடும். இந்த சமயத்தில் அரை கப்பு அளவுக்கு சர்க்கரை நான் சேர்க்கிறேன். ஏன்னா இந்த ரஸ்க்லேயே கொஞ்சம் ஸ்வீட்டு இருந்துச்சு, அதனால் நான் இதில் அரை கப் அளவு சர்க்கரை சேர்க்கிறேன். சர்க்கரையோட அளவும் உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அரை கப்லேருந்து முக்கால் கப்பு அளவு வரைக்கும் சேர்த்துட்டு கலந்து விடுங்க. நெய் இப்போ இதில் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி நீங்கள் சேர்க்குறதா இருந்தால் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. நான் வாங்கின ரஸ்க்லேயே ஏலக்காய் ஃப்ளேவர் இருந்துச்சு, அதனால் நான் ஏலக்காய் பொடி தனியாக சேர்க்கல.
லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து கலந்து விடுங்க. இப்போ இதில் நம்ம இன்னொரு ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். இது போல் ஒரு பதம் வர வரைக்கும் கலந்து விட்டுட்டு இதில் இருபத்தஞ்சி கிராம் அளவுள்ள பால்கோவா சேர்த்துக்கலாம். இது ஸ்வீட் பால்கோவா தான் நான் சேர்க்கிறேன். அதனால தான் சர்க்கரையோட அளவும் நான் ரொம்ப குறைவாக சேர்த்தேன். நீங்கள் ஸ்வீட்லெஸ் கோவா சேர்க்குற மாதிரி இருந்ததுன்னா சர்க்கரையோட அளவு பார்த்து சேர்த்துக்கோங்க. இதில் சேர்த்துட்டு நம்ம கலந்து விடும்போது கடாயில் ஒட்டாமல் இது போல் நல்லா நமக்கு உருண்டு திரண்டு வரும். தேவைப்பட்டதுன்னா நெய் சேர்த்துக்கோங்க. ஓரெல்லாம் நெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இருந்தாலுமே நான் இதில் நெய் கொஞ்சம் சேர்க்குறேன். திரும்பவும் சொல்கிறேன், நெய்யோட அளவு உங்கள் விருப்பப்படி நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. ட்ரெடிஷ்னலாக இந்த ஸ்வீட்டு எல்லா கல்யாணத்துலையும் செய்யும்பொழுது பார்த்திங்கன்னா நெய் சொட்ட சொட்டு தான் செய்வாங்க. அதுக்கேற்ற மாதிரி இருக்கணுன்றதுக்காக தான் நான் செஞ்சு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த நெய்யெல்லாம் தனியாக பிரிஞ்சு கொப்பளிச்சு வருது. இது போல் ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கணும். இந்த ஸ்டேஜ் வந்த பிறகு ட்ரை நட்ஸு, ஃப்ரூட்ஸு வறுத்து வச்சுருக்கிறத இதனுடையே சேர்த்துக்கலாம். அதே போல் நான் ஏலக்காய் இதில் சேர்க்கல இல்லைங்களா, ஏலக்காய் சேர்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் பால்கோவா சேர்க்கறதுக்கு முன்னாடி ஸ்டேஜில் கால் டேபிள் ஸ்பூன் அளவுள்ள ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா மூணு ஏலக்காவை நல்லா இடிச்செடுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் நல்லாவே ஆறிடுச்சு இந்த halwa. இந்த அல்வாவை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு ஒன் வீக் வரைக்கும் கூட ரூம் டெம்பரேச்சர்லேயே வச்சு சாப்பிடலாம். ரொம்ப சுவையாக இருக்கும். நம்ம சேனலில் ஏற்கனவே ப்ரெட்டை யூஸ் பண்ணி halwa செஞ்சுருக்கோம். அதை விட ரொம்பவே ஈஸி இந்த ரஸ்கை யூஸ் பண்ணி செய்கிற halwa. ஏன்னா நமக்கு பொரிக்கிற வேலையெல்லாம் இதில் மிச்சம். இது போல் ஒரு பதம் வந்த பிறகு நீங்கள் ப்ராப்பராக ஈரம் இல்லாத ஒரு கண்டெய்னரில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப சுவையான இந்த அல்வாவை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.